எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் ஒரு ஆதார் கார்டை வச்சு எத்தனை சிம் கார்டுகளை வாங்க முடியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் ஆதார் கார்டு தான் தனிநபர் அடையாள அட்டையாகவே இருக்குது. ரேஷன் கார்டு முதல் சிம் கார்டு வரை எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு ரொம்பவே அவசியமானதாகவே இருக்குது. இந்த நிலையில் ஒருவர் ஒரு ஆதார் கார்டை வச்சு எத்தனை சிம் கார்டுகளை வாங்க முடியும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏன் கேட்டிங்கன்னா இது பற்றிய விழிப்புணர்வு மக்களிடத்தில் அதிகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியினால் நமக்கே தெரியாமல் நம்மளுடைய தகவல்கள் திருடப்பட்டு வருது. ஒருவருடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி வேற யாராவது சிம் கார்டு வாங்கி அதனை தவறான வழியில் பயன்படுத்துவதும் அங்கங்கே நடந்துட்டு தான் வருது. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியறதில்ல. அதனால் சிம் கார்டு வாங்கும்போது நம்ம கவனத்துடன் இருப்பது ரொம்பவே நல்லது. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆதார் கார்டு வர்றதுக்கு முன்னாடி ரேஷன் கார்டு ஜெராக்ஸை வச்சு தான் நம்ம சிம் கார்டை வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போல்லாம் ஆதார் கார்டு வந்ததுக்கப்புறமா சிம் கார்டு மட்டுமில்லை, எதை வாங்கணும் அப்படின்னா கூட சரி, முதல்ல ஆதார் கார்டை தான் கேட்குறாங்க. பொதுவாக ஒரு ஆதார் கார்டை பயன்படுத்தி ஒன்பது சிம் கார்டுகள் வரை வாங்க முடியுங்க. இத்தனை சிம் கார்டுகள் வாங்க முடியும் அப்படின்றது பலருக்கும் ஆச்சரியமாக இருந்தாலும் நமக்கு தேவைப்படும் வகையில் ஒன்று அப்படி இல்லைன்னா ரெண்டு சிம் கார்டுகளை வாங்குவது தான் நல்லது. முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் சிம் கார்டு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்க அதிக கட்டணம் ஏற்படுது. இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட சிம் கார்டுகளை வச்சிருக்கிறது நமக்கே அதிக செலவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, சாலையோரங்களில் ஆதார் கார்டை கொடுத்து சிம் கார்டுகளை வாங்குறதுல நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்மளுடைய ஆதார் கார்டை வச்சு போலி சிம் கார்டுகளை தயாரித்து மோசடி நபர்களுக்கு விற்றுடுவாங்க. இதனால் நம்ம ஆபத்தில் மாட்டிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதனால தான் உங்களது ஆதார் கார்டில் எத்தனை சிம் கார்டுகள் வாங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சரிபார்த்து கொள்வது ரொம்பவே அவசியம். என்னுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி எத்தனை போலியான சிம் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதற்கான அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டுடைய லிங்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ஷேர் பண்ணுறேன். தேவைப்பட்டவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இணையதளத்திற்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் என்ட்ரு பண்ண உடனே ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை வச்சு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அங்கே உங்களுடைய சிம் கார்டில் இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே நீங்கள் சரி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆதார் அட்டையை வச்சு எத்தனை போலியான சிம் கார்டுகள் அங்கே வாங்கியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் முதல் கொண்டு அங்கே பார்க்கலாம். நீங்கள் உபயோகிக்கும் சிம் கார்டு என்ன தவிர்த்து வேறு ஏதேனும் சிம் கார்டுகள் உங்கள் பெயரில் இருந்துச்சுன்னா Not my number அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் செஞ்சு புகாரும் கொடுக்கலாம். நீங்கள் புகார் கொடுக்கறதன் மூலயமா அந்த எண் உங்கள் பெயரில் இருந்து நீக்கப்படும். தொழில்நுட்ப கட்டமைப்புகள் வளர்ச்சி பெற்றிருக்கிற இந்த காலத்தில் மோசடிகளுக்கு பஞ்சமே இல்லை. அதனால் நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம தான் உறுதி செஞ்சுக்கணுங்க. நிறைய மோசடிகள் நம்மளை சுற்றி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி மோசடி கும்பல்கிட்ட நம்ம மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய வசதிகளை ஆன்லைன்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு தெரியாததன் காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான விழிப்புணர்வு இல்லாதது தாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.